ப்ரியன் பேசவே இல்லை. 55 நிமிஷமாக அமைதியாக உட்கார்ந்து 4 பேர் பேசினதையும் கேட்டீங்க. யாருடைய குற்றச்சாட்டு சரி அப்படின்னு பார்க்கிறீங்க? குடியரசுத் தலைவர் மீதான உரையில பிரதமருடைய உரை எந்த அளவிற்கு இருந்தது, அது என்ன எதிர்பார்ப்பு இருந்தது, அதை எந்த அளவிற்கு பூர்த்தி செய்தார்?
இல்லை, அதாவது வந்து இந்த ஜனாதிபதியோட அந்த முதல் உரை ஒரு கூட்டத்தொடர் ஆரம்பிக்கும் போது முதல் வருஷத்தில் முதல் உரை இருக்குல்ல, அது வந்து எப்போதுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஒரு ரிப்பீட்டடாக ஒரே மாதிரியான வார்த்தைகள் எப்போதுமே இருக்கும். Digital India, start up India, make in India, இந்த மாதிரி தற்சார்பு இந்தியா, இதே மாதிரி தான் இருக்கும். அது வந்து ஒரு சலிப்பான ஒரு விஷயம்தான். ராகுல் காந்தி லாண்ட்ரி பில் மாதிரி இருக்குன்னு அவர் சொன்னார் ஆக்சுவலாக. ஆனால் வந்து அதே மாரி பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. 25, நீங்கள் சொன்ன மாதிரி 25 கோடி பேரை வந்து ஏழ்மையிலேருந்து மேலே கொண்டாந்துருக்கோம்னு சொல்லியிருக்காங்க.
மீட்டர்
ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் அவங்க சொல்லிட்டு போகிறத நம்ம பார்க்குறோம். 3 கோடி பெண்களை வந்து லட்சாதிபதி ஆக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வீடுகள் 3 கோடி பேருக்கு வீடுகள் கட்டியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. உலகின் 3வது பொருளாதாரமாக இந்தியாவை நாங்கள் உயர்த்துவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லிட்டு போகிறாங்க. அதில் ராகுல் காந்தியோட ரிப்ளை வரும்போது ராகுல் காந்தி இவர் சொன்ன மாதிரி அந்த மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸில் 70 லட்சம் விஷயங்கள் பேசினார். எலெக்ஷன் கமிஷன் அப்பாயின்மெண்ட்டில் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இடம்பெறாத விஷயங்களை பற்றி பேசினார். இந்தியா முழுக்க சீன பொருட்கள் தான் சந்தையில் இருக்குது, மேக் இன் இந்தியா ஃபெயிலியர் ஆகிடுது அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசினார். அதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயந்தான், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் அவர் பேசாத விட்ட விஷயங்கள் என்னென்னா, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை பற்றி இதில் ஜனாதிபதி உரையில் சொல்லியிருக்காங்க, வக்ஃப் போர்டு பில்லை பற்றி ஜனாதிபதி உரையில் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் வேகப்படுத்தப்பட்டிருக்குலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த வக்ஃப் போர்டு பில்லு எப்படி, அந்த கூட்டுக்குழு எப்படி நடந்துட்டாங்க, இல்லை ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனில் காங்கிரஸோட ரோல் என்ன, அதெல்லாம் அவர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பேசியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை அவர் பேசதான் விட்டார். அதே மாதிரி ஜனாதிபதி என்ன சொன்னாங்க, பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததை பற்றி ரொம்ப பெருமைப்பட்டுட்டாங்க. ஆனால் பெண்களோட இடஒதுக்கீடு இன்னும் அமல்படுத்தலை. அது எப்போ அமல்படுத்துவீங்கன்னு கேட்டிங்கன்னா சென்சஸ் எடுத்து அதுக்கப்புறம் டீலிமிட்டேஷன் பண்ண பிறகு தான் நீங்கள் அமல்படுத்துவீங்க. சென்சஸ் 21 எடுக்க வேண்டிய சென்சஸ் இதுவரையும் எடுக்கலை. இந்த வருஷமும் சென்சஸ்க்கு பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஒதுக்கினதோட பாதி அமௌண்ட் தான் ஒதுக்கியிருக்காங்க, 562 கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க. இது இந்த வருஷமும் சென்சஸ் நடக்கிற மாதிரி தெரியல. அப்போ எப்போ சென்சஸ் நடந்து, எப்போ டீலிமிட்டேஷன் நடந்து, எப்போ பெண்களுக்கான இடஒதுக்கீடு வரப்போகிறதுன்றது ஒரு முக்கியமான கேள்விக்குறியாக இருக்குது. அந்த விஷயத்தை வந்து ராகுல் காந்தி பேசியிருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து ஆக்சுவலாக வந்து. அதே மாதிரி வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்லேயும் அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்கலாம். ஸோ இதெல்லாம் அவர் சொல்லாத விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள், வக்ஃப் போர்டு பில்லெல்லாம் முக்கியமான விஷயங்கள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து 10 ஆண்டுகளாக வந்து தலைப்புச் செய்தியாக ஊழலே இல்லை அப்படின்னு சொல்கிறார். இது அவருடைய பார்வையிலேருந்து சொல்கிறார். ஆனால் இதே காலகட்டத்தில் தான் 7.5 லட்சம் கோடி முறைகேடுகள் சிஏஜி பாயிண்ட் அவுட் பண்ணது வந்தது. அதுவும் வந்து பல மீடியாக்கள் அதை தலைப்புச் செய்தியாகவும் கேரி பண்ணாங்க. அதை நம்ம பார்த்தோம்.
ஒருவேளை அது டீட்டெயில்டாக அது ஒரு என்கொயரி பண்ணாங்கன்னா அதுக்குள்ளே என்ன முறைகேடுகள் நடந்தது, உள்ள கரப்ஷன் இருக்கா இல்லையா போன்ற விஷயங்கள் நமக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து இன்னும் யாரும் அதை உள்ளே நுழையலை ஆக்சுவலாக. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ரஃபேல் சுப்ரீம் கோர்ட் கிளியர் பண்ணியிருக்கலாம். ஆனால் ரஃபேலுங்கிற விஷயத்தை பற்றி ஃப்ரான்ஸில் வந்து இன்னும் என்கொயரி போயிட்டுருக்கு. இன்னும் என்கொயரி அங்கே இன்டர்னல் என்கொயரி போயிட்டு தான் இருக்குது. அது என்றைக்கு அது பூகம்பமாக வெடிக்கும்னு நமக்கு தெரியாது. இந்த 10 வருஷத்தில் நடந்த, இந்த 12 வருஷத்தில் நடந்த பெரிய ஒரு சட்டவிரோதமான ஒரு செயல் வந்து எலக்டோரல் பாண்டு. அந்த எலக்டோரல் பாண்டில் எப்படிப்பட்ட பணம் எப்படிலாம் கலெக்ட் ஆச்சு, என்ன ஆச்சுன்றது பலவிதமாக நம்ம பேசப்பட்ட ஒரு விஷயம். இந்த விஷயங்கள் எல்லாமே எப்போ வெளியில் வரும்னா பிஜேபி ரூல் இல்லாத போது வெளில வரும். பிஜேபி ரூல் என்றைக்கு போகிறதோ நீங்கள் அதுக்கு அடுத்த வருஷம் பாருங்கள், இந்த 10 வருஷம் 12 வருஷ காலத்தில் பிஜேபி ரூலில் என்னென்ன விஷயங்கள் நடந்துன்னு வெளில வரும். நீங்கள் ஆட்சியில் இருக்கிறவங்க அதெல்லாம் வெளியில் வரதுக்கு சான்ஸ் இல்லை. இதெல்லாம் வந்து பேசப்படுற விஷயங்கள் ஆக்சுவலாக. இதெல்லாம் இன்னும் டீட்டெயில்டாக நீங்கள் என்கொயரிக்கு போனீங்கன்னா இன்னும் பல விஷயங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்போ பிரதமர் வந்து தற்சமயத்துக்கு பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். பின்னாடி ஒரு என்கொயரி வரும்போது அவர் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்படுறார். ஆக்சுவலாக வந்து பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாடோட பேர் இடம்பெறலை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ஏதோ ஒரு இடத்துல மட்டும் வந்திருக்கு. அதாவது வந்து மத்திய அரசோட வரி வருவாய் இருக்குல்ல, அதை வந்து மாநிலங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது மட்டும் தமிழ்நாடுன்ற ஒரு இடத்துல ஒரு பேர் வந்திருக்கு. அதுவும் ஒரு மார்ஜினல் இன்க்ரீஸ் தான். இப்போ நம்ம பேசினவங்களாம் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டோட அலோகேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ஸ்
எல்லா மத்திய அரசுடைய திட்டங்கள்ல தமிழ்நாடுக்கும் பங்களிப்பு நிதியளிப்பு இருக்கத்தானே செய்யுது, அதை மென்ஷன் பண்ணலைன்னா இருக்கு அப்படின்னு கேட்குறாங்களே.
இருக்க தான் செய்யும். அவங்க போடுற அமௌண்ட்டு இப்போ ஜல்ஜீவன் ஸ்கீம் ஆகட்டும், இல்லை வீடு கட்டுற திட்டமாகட்டும், இல்லை பயிர் காப்பீடு ஆகட்டும், எல்லாத்துலேயுமே ஸ்டேட் கவர்மெண்ட்டோட பார்ட்டிசிபேஷன் இருக்குங்க. என்னுடைய நம்ம பாயிண்ட் என்னென்னா வந்து மெட்ரோ ஃபேஸ் 2க்கு என்ன 63,000 கோடியில் 46,000 கோடிக்கு வந்து கேரண்டி யாருன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். அதில் 33,000 கோடி வந்து ஜெய்காட்டேருந்து வாங்கி தரணும், அந்த கடன் வாங்கி தரணும், இல்லை இன்டர்நேஷ்னல் ஃபைனான்சியல் ஏஜென்சிட்டு வாங்கி தரணும். அதுக்கு மத்திய அரசு கேரண்டியாக இருக்கிறதுனால தான் அவங்க மினிஸ்ட்ரியில் அப்ரூவ் பண்ணுறாங்க ஆக்சுவலாக. அப்படி அந்த கடனை திருப்பி கொடுக்குறது தமிழ்நாட்டுடைய பொறுப்பு. அப்போ மீதி வந்து ஒரு 8,000 9,000 கோடி ரூபாய் மத்திய அரசு போட வேண்டியிருக்கு ஆக்சுவலாக. இந்த 63,000 கோடியில் அந்த 8,000 9,000 கோடியை வந்து இந்த பட்ஜெட்டில் அவங்க அலாட் பண்ணவே இல்லை ஆக்சுவலாக. கவர்மெண்ட் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி ஒரு 6,000 கோடி ரூபாய் வந்து இதுக்கு கேட்டாங்க, ஃப்ளட்ஸுக்கு கேட்டாங்க 6,475 கோடி ரூபாய். அதுவும் இந்த வாட்டி அவங்க அலோகேட் பண்ணவே இல்லை. மதுரை கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கேட்டாங்க, அதுக்கும் ஒரு ஃபார்மல் அப்ரூவல் வந்து கொடுக்கவே இல்லை. ஸோ இதெல்லாம் இருக்கும்பொழுது இப்போ சொல்கிறாங்க எய்ம்ஸை பற்றி சொல்கிறாங்க. எய்ம்ஸுக்கு வந்து பிப்ரவரி 2020 லேண்டு கொடுத்தாச்சு. இன்றைக்கி 5 வருஷம் ஆயிருக்கு. இந்த 5 வருஷத்தில் 3 எய்ம்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க நார்த் இந்தியாவில். 5 வருஷம் ஆச்சு லேண்டு கொடுத்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெடிக்கல் காலேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்கல்ல யூபி இவங்க மோடி கவர்மெண்ட்டு. இதற்கான பாலிசி லெவல் டிசிஷன் எடுத்தது 2013 மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் தான் எடுத்தாங்க. டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் பண்ணணுன்றது மன்மோகன் சிங்கோடைய ப்ரப்போசலுங்க. மன்மோகன் சிங் காலத்தில் கொள்கை அளவில் எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. 2014 ஆட்சி போன பிறகு இவங்க அதை அமுல்படுத்துகிறாங்க தொடர்ந்து, அவ்வளோதான். ஸோ இதுக்கான விதை விதைக்கப்பட்டது வந்து யூபிஏ ஆட்சி ஆக்சுவலாக.
ரூரல் ஹெல்த் மிஷன் ப்ராஜெக்ட்ல
ஆமாம், அவங்க தான் அதை முதல்ல வந்து கிளியர் பண்ணுது டிஸ்ட்ரிக்ட் ஒரு மெடிக்கல் காலேஜுன்றதை. இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து இந்தியாவோட ஜிடிபிக்கு வந்து செகண்ட் மேஜர் கான்ட்ரிபியூட்டர். இந்தியாவில் இருக்கிற ஸ்டேட்ஸ்லேயே ரெண்டாவதாக இந்தியாவோட பொருளாதாரத்துக்கு பங்கு கொடுக்கறதுல ரெண்டாவது பெரிய மாநிலமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கலெக்ஷனில் மூணாவது பெரிய மாநிலமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல வந்து மூணாவது மாநிலமாக இருக்குது. அதே மாதிரி நேரடி வரியை கலெக்ட் பண்ணுறதுல நாலாவது மாநிலமாக இருக்குது. ஆனால் ரயில்வே பட்ஜெட்டில் நமக்கு ஒதுக்கப்பட்டதில் எத்தனாவது இடத்துல நம்ம இருக்கோம்? 15வது இடத்துல இருக்கோம். நமக்கு ஒதுக்கப்பட்ட 6,636 கோடி இருக்கு இல்லையா, 6,626 கோடி இருக்கு இல்லையா, இந்தியாவில் 15வது மாநிலம் நமக்கு ஒதுக்கப்பட்டது. ஆனால் இது முதல் யார் தெரியுமா பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா 23,778 கோடி. ரெண்டாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா யூபி 19,758 கோடி. சின்ன மாநிலம்ங்க அஸ்ஸாம் 10,440 கோடி. நமக்கு 15வது இடத்துல இருக்கும். ஆனால் இந்தியாவோட ஜிடிபிக்கு நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன? நம்ம செகண்ட் லார்ஜஸ்ட் கான்ட்ரிபியூட்டர் இந்தியாவோட ஜிடிபிக்கு. ஆனால் நமக்கு ரயில்வேல ஒதுக்கீடு 15வது இடம் நம்ம. அப்போ என்ன தமிழன் என்ன எழுச்சிவாயனா? இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை பற்றி பேசாமல் பீகாரோட வளர்ச்சியை பற்றி கவலைப்படுறதும் உத்தரப்பிரதேச வளர்ச்சியை பற்றி கவலைப்படுறதும் என்னங்க நியாயம் இது? ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் இருக்கவங்க தமிழ்நாட்டு வளர்ச்சியை பற்றி பேசணும், தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலையே பேசணும். ஓ, பீகாருக்கு கொடுக்கல, 4 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு கொடுத்தோம். இந்த அளவுக்கு உங்களுக்கு பரந்த பார்வை இருக்கா? முதல்ல உங்கள் ஊரை பாருங்கள், உங்கள் ஊரில் என்ன வளர்ச்சின்னு பாருங்கள். நம்ம ஊருக்கு வந்து எய்ம்ஸ் வரல, நம்ம ஊருக்கு வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வரல, நம்ம ஊருக்கு வந்து மெட்ரோ ரயில் ஃபண்ட்ஸ் வரல, நம்ம ஊருக்கு கல்வி நிதி வரலங்க. 2,152 கோடி ரூபாய் கல்வி நிதி கொடுக்காத உட்காந்துருக்காங்க. அது எஜுகேஷன் பாலிசி ஒத்துக்காதனால. அதெல்லாம் யார் போடுறது? ஸ்டேட் கவர்மெண்டோட ஃபண்ட்ஸ்லாம் தானே பண்ண முடியும். இதெல்லாம் என்ன கணக்கு? இந்த அநியாயத்தெல்லாம் யார் கேட்கறது? அதனால் இந்த பட்ஜெட் ஜனாதிபதி உரையாகட்டும் அல்லது பட்ஜெட் ஆகட்டும், இது முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு பெரிய துரோகம் இழைத்த ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
இல்ல, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு திட்டங்கள் வந்திருக்குன்னு மோடி கவர்மெண்ட் ஆரம்பிச்சதுலேருந்து பல திட்டங்கள் வந்திருக்கு. அதை கணக்கில் எடுத்தீங்கன்னா இதை நீங்க அப்படி சொல்ல மாட்டீங்கன்னு சொல்றாரே ரமேஷ் சேதுராமன்.
ஒரு ஆன்கோயிங் ஸ்கீம்ஸ் இருக்குல்ல, இந்த ஆவாஸ் யோஜனா இருக்கு இல்லையா? இந்த ஆவாஸ் யோஜனா வந்து இந்திரா காந்தி பேர்லேயே இருக்கு. இந்திரா காந்தி ஆவாஸ் யோஜனா ஒரு ஒரிஜினல் பேர் ஆக்சுவலாக. அப்புறம் இப்போ பாருங்கள், இந்த டாய்லெட் கட்டுறதுன்னு சொல்லியிருக்காரு, 12 கோடி டாய்லெட்டு. இந்த டாய்லெட் ஸ்கீம் வந்து யூபிஏ ஆட்சியிலேயே வந்து டோட்டல் சானிட்டரி ப்ரோக்ராம்னு ஒரு ப்ரோக்ராம் இருந்தது. அதுக்கு கீழே தான் அது கட்டியிருந்தாங்க. இவங்க வந்தோடனே தூய்மை திட்டம், தூய்மை இந்தியான்னு போட்டு ஒன்று ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஆன்கோயிங் ஸ்கீம்ஸுங்க. இந்த ஆன்கோயிங் ஸ்கீம்ஸில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கான்ட்ரிபியூஷன் டு வேரியஸ் ஸ்கீம்ஸ் இருக்குது இல்லையா, அதுக்கு கொடுத்த பணத்தெல்லாம் மொத்தமாக கலெக்ட் பண்ணி இவ்வளோ ரூபா தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கோன்னு கணக்கு வைக்கிறாங்க. ஆக்சுவலாக அது வந்து ஒரு ஜாயிண்ட்லி பண்ணுற ஒரு ப்ரோக்ராமில் நீங்கள் அது மாதிரி எடுத்துக்கூடாது. ஸ்பெசிஃபிக்காக நான் கேட்குறேங்க, இந்த தங்க வரதராஜன் இருக்கார், தமிழ்நாட்டில் ஒரு சாலிடாக 3000 பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரியான ஒரு மத்திய அரசு தொழிற்சாலை இந்த 10 வருஷத்தில் வந்திருக்கிறத சொல்ல சொல்லுங்கள் சார்.
வரதராஜன், உங்கள்கிட்ட தான் அந்த கேள்வி.
சாலிடாக 3000 பேருக்கு ஒரு இடத்துல வேலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள்.
அதாவது சார், அதாவது இங்க ஒரு உதாரணங்க, நீங்க நேரடியா பார்க்க முடியாது.
எந்த இடத்துல சொல்லுங்கள்?
மறைமுக சார் தொழிற்சாலை எதா இருந்தாலும் இங்க அதுக்கான எல்லாமே பணி ஏற்பாடு பண்றது மாநில அரசாங்கம்.
ஏங்க சொல்லுங்கங்க, நேரடியாக ஒரு தொழிற்சாலை சொல்லுங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
நேரடியா பதில் தரேன் சார்.
டிஃபென்ஸ் காரிடார் என்னாச்சு சொல்லுங்கள். சேலம் சென்னை டிஃபென்ஸ் காரிடார் என்னாச்சு?
இன்னைக்கு
Work from home.
பாருங்க, நீங்க இல்லைங்க
Salem Chennai defence corridor என்னாச்சு? எவ்வளோ தொழிற்சாலை வந்திருக்கு சொல்லுங்க.
மறைமுக
கேள்வி கேட்டு பதில் சொல்ல கொடுக்கணும் சார். சார் இன்னைக்கு நீங்க உதாரணத்துக்கு பாருங்க, இன்னைக்கு சொல்றாங்க.
30,000 கோடி ரூபாய் நாகர்கோவில் அனௌன்ஸ் பண்ணாரு 19 எலெக்ஷனுக்கு முன்னாடி. என்னாச்சு அது?
இப்ப சார் நீங்களே கேள்வி சொல்ல
ஒன்றுமே வரலையே சார். தமிழ்நாட்டு மக்கள் வந்து முட்டாள் கிடையாது சார், இதெல்லாம் பார்த்துன்னு தான் இருக்காங்க சார்.
சரி சார், சரி சார், இடியன் சார், நீ கேள்வி கேட்டுட்டு பதிலே சொல்லக்கூடாது, அப்புறம் எப்படி கேட்க முடியும்?
சொல்லுங்க, ஒரு தொழிற்சாலை சொல்லுங்க, 3000 பேருக்கு வேலை கொடுக்குற ஒரு தொழிற்சாலை சொல்லுங்க, ஒரு தொழிற்சாலை சொல்லுங்க சார், 3000 பேருக்கு வேலை கொடுக்குற தொழிற்சாலை.
பதில் சொல்ல முடியும். நான் சொல்றேங்க, இன்னைக்கு ஒரு இன்னைக்கு சொல்றேன் சார், டிஃபரன்ஸ் கார்டு இன்னைக்கு சார் அதான் சொல்லிடுறேன் சார். இன்னைக்கு பாருங்க, யூபியில 12 ஸ்மார்ட் சிட்டி என்று சொன்னா தமிழ்நாடு ஸ்மார்ட் சிட்டி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு டிஃபென்ஸ் காரிடர் தமிழ்நாட்டுக்கு
இல்ல, அவர் அதை கேட்கல சார்.
தொழிற்சாலை தொழிற்சாலை
அவர் வந்து ஆன்கோயிங் ஸ்கீம்ஸ கேட்கல, மத்திய
யூபிக்கு வந்து தமிழ் வாங்க sir. Sir defence corridor sir, defence
எங்க டிஃபென்ஸ் காரிடார்ல என்ன
அரசுடைய தொழிற்சாலை.
நான் சொல்றேன், டிஃபென்ஸ் காரிடார்
வந்தது சொல்லுங்க.
இல்லை, தொழிற்சாலை கேளுங்க.
ஒரு
தொழிற்சாலை
சார், நீங்க மாநில அரசாங்கத்தும் எல்லா வித வசதியும் ஏற்படுத்தி கொடுத்தால் மட்டும்தான் நாங்கள் அதை செய்ய முடியும்.
தொழிற்சாலை சொல்லுங்க, 3000 பேருக்கு வேலை கொடுக்குற ஒரு தொழிற்சாலை சொல்லுங்க, மத்திய அரசோட தொழிற்சாலை.
லேண்ட்லாம் எங்களுடைய கிடையாது. இன்னைக்கு நீங்க இன்னைக்கு வந்து நிலத்தை எல்லாம் இப்ப ரயில்வேக்கு எவ்வளவு நிலம் கையகப்படுத்தி கொடுக்காம வச்சிருக்கீங்க. இன்னைக்கு சாலை போக்குவரத்து ஒண்ணு இல்லை.
ரயில்வேக்கு என்ன கொடுத்தீங்க? அதான் படிச்சேனே இப்போ உங்களுக்கு எல்லாத்தையும் நான் தான்.
இப்ப வந்து இல்ல சார், சார் நான் சொல்றேங்க, நீங்க மின்
இல்ல, அவர் நிறைய தரவுகள் கொடுத்தாரு சார். ரயில்வேக்கு 2000 எய்ம்ஸுக்கு 2020 நிலம் ஒதுக்கப்பட்டது. ரயில்வேக்கு வந்து மத்திய அரசுடைய பங்களிப்பு எவ்வளவு, மாநில அரசுடைய பங்களிப்பு எவ்வளவு, எல்லாத்தையுமே வாசிச்சாரே அவரு.
இத பாருங்க சகோதரி, இத பாருங்க, நான் சொல்றேங்க, இன்னைக்கு மின்மயமாக்கல் யூபி அரசாங்கம் 2004 2009 மின்மயமாக்கல் வெறும் 220 கிலோமீட்டர். இந்த நரேந்திர மோடி 10 மாசத்துல மட்டும் நிறைய மின்மயமாக்கல் 2234.
இல்ல, இப்ப பேசுவோம் பேசுவோம் பேசலாம் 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 பேசலாம்.
நீங்க அது மாதிரி எல்லாத்துல பட்டியல் சாலை போக்குவரத்து வர சார், இல்ல இல்ல எனக்கு அனுமதிக்க சொல்றது, சாலை போக்குவரத்து 10 ஆண்டுல 6600 கிலோமீட்டர், இப்ப மாதிரி 2900 அறிவிக்க தராங்க, ரெடியா வச்சிருக்கோம்.
இவ்வளோ கிலோமீட்டர் இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம் ரயில்வேலன்றாரு
அதனால நான் என்ன செஞ்சுன்னு சொல்லக்கூடாதுங்க.
எங்க ரயில்வேவோ சாலையோ இதெல்லாம் வந்து எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் பண்ண இருக்க ஒரு விஷயங்க.
எனக்கு
தங்க நாற்கர சாலை எப்போ ஆரம்பிச்சது?
கட்டமைப்புங்க, மிகப்பெரிய கட்டமைப்பு சார். சார்
வாஜ்பாய் காலத்தில் டிஆர் பாலு இருந்த போது தான் ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி சாலையே கிடையாது.
சார்
அதுக்கப்புறம் சாலை இருக்குது, இப்போவும் சாலை இருக்குது. சாலை போடுறதோ இல்லை ரயில்வே லைன் போடுறதோ ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
சார் எத்தனை மடங்கு உயர்த்துங்கன்னு பாருங்க சார், எத்தனை மடங்கு உயர்த்துங்கன்னு பாருங்க கட்டமைப்ப
புதுசாக ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க, எவ்வளோ பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க? 2 வருஷ காலத்தில் 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்தீங்கல்ல. எந்த கவர்மெண்ட்டோட இது வேலையா தனியார் வேலையா ஒன்றுமே தெரியலையே ஆக்சுவலாக.
சார். அந்த இன்னைக்கு சொல்றேன் சார், தமிழ்நாட்டுல சேதுராம சொல்லிடுறேன் என்ன சார்.
அது ஜனாதிபதி உரையில் இருக்குது ஆக்சுவலாக. 2 ஆண்டுகளில் 10 லட்சம் பேருக்கு வேலை எங்கே கொடுத்தீங்க?
இப்ப சேதுராம அவர்கள் கூட சொன்னார் என்ன சார், இது மட்டும் எனக்கு கொஞ்சம் அனுமதிங்க சார், ப்ளீஸ் சார், என்ன சார்.
சார். சார் இருங்க, அவர் பேசிரட்டும். அவர் கடைசியா இவ்வளவு நேரம் அமைதியா இருந்து இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்காரு.
இல்ல
அவர் கேட்ட கேள்வி என்ன தொழிற்சாலைன்னு, நீங்க வேற எங்கேயோ போயிட்டீங்க.
அவருக்காக
அமைதி, நான் உங்களுக்கு ரெண்டாவது ரவுண்ட்ல நேரம் தரேன் சார்.
இல்ல இல்ல
அவரோட நேரம். அவர் 8 மணி வரைக்கும் பேசாம உட்கார்ந்திருந்தார்.
அவரோட அனுமதி தான் கேட்கிறேன், அதுக்குதான் பதில் சொல்ல போறேன்.
8 நிமிஷம் தான் சார் பேசியிருக்காரு. அதுலயும் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு. சொல்லுங்க.
நான் பதில் சொல்ல போறேன், அதுக்கு பதில் சொல்றேன்.
இல்லை, 2 ஆண்டுகளில் 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்ததா இவங்க சொல்கிறாங்க. அது எந்த செக்டாரில் கொடுத்தாங்க, எப்படி சொன்னாங்கன்னு தெரியாது. ஒரு கலாநிதி சார் சொன்ன மாதிரி ஆண்டுக்கு 2 கோடி நீங்கள் ப்ராமிஸ் பண்ணிட்டு நீங்கள் 10 வருஷமாக பவரில் இருக்கீங்க. இதுவரையும் 20 கோடி பேருக்கு நீங்கள் வேலை கொடுத்துருக்கணும். 2 ஆண்டுகளில் 10 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்ததை நீங்கள் வந்து ஒரு பெரிய பெருமையாக சொல்லிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக தமிழ்நாட்டிலேயே எவ்வளோ ரயில்வே ஸ்கீம்ஸ் வந்து 0 அலாட்மெண்ட், போன வருஷம் 0 அலாட்மெண்ட்டு. இந்த 6626 கோடி ரூபாய் கூடங்க, if you go டீட்டெயிலாக நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஸ்டாஃபோட சேலரி, ஸ்டாஃபோட இது விஷயங்கள் இருக்குல்ல, அதற்கான காம்போனன்ட் அதிகமாக இருக்கும். இதில் திட்டங்களுக்கான செலவு இவருக்கு தெரியும், கார்பரேஷன் நிதியில் இருந்திருப்பார் தெரியும். இதெல்லாம் அந்த மொத்த ஒதுக்கீடுன்றது வந்து வெறுமனே திட்டங்களுக்கானது இல்லை, அதுக்குள்ளே வந்து ரயில்வேக்கான அதுக்குள்ளே வந்து ஸ்டாஃபுக்கான சேலரி உட்பட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் சார்ஜஸ்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் உள்ளே இருக்கும்.
அனெக்சருக்குள்ள தெரியும்ன்றீங்களா?
அதில் போய் பார்த்தீங்கன்னா கடைசியில் 3000 கோடி கூட தேராது. ஆக்சுவலாக எதுக்காக ஜீரோ ஒதுக்குறாங்க? போன வாட்டி பல ஸ்கீம்ஸ்க்கு ஏன் ஜீரோ ஒதுக்கினாங்க? திண்டிவனம் நகரின்ற ஒரு விஷயத்தை டாக்டர் அன்புமணி காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுவரையும் அது என்ன இம்ப்ரூவ்மெண்ட்டை கண்டிருக்கு ஆக்சுவலாக? இதே மாதிரி பல விஷயம் இருக்குது. ஆனால் கேட்டால் தமிழ்நாடு கவர்மெண்ட் லேண்ட் கொடுக்கலன்னு ஒரு விஷயத்த சொல்கிறார். தூத்துக்குடி, அருப்புக்கோட்டை, மதுரை. கடைசியில் பார்த்தா அது இல்லைங்க, நான் தப்பாக சொல்லிட்டேன், காது சரியாக கேட்கல, அது வேற ஒரு ஸ்கீமு அப்படின்னு மாற்றிக்கிறாரு. எந்த முதல் சான்ஸில் தமிழ்நாடு கவர்மெண்ட் மேலே ஒரு குறை சொல்ல முடியுமான்னு பார்க்குறாங்க. அது இல்லாட்டி வேறு ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுதான் வந்து மத்திய அரசோட ஒரு வேலையாக இருக்குது ஆக்சுவலாக.
பேசலாம்.